Hi, nomination எல்லா ரன்னிங் அக்கௌண்ட்லேயுமே ரொம்பவுமே கம்பல்சரி. இது நாம Reserve Bank of India section forty five Z A of Banking Regulation Act பிரகாரம் சொல்லியிருக்காங்க. Savings account, individual current accounts, இது எல்லாத்துலேயுமே நாமினேஷன் ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் நாமினி ஆகலாம், எத்தனை நாமினேஷன் ஒரு அக்கௌண்ட்டில் கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு அக்கௌண்ட்டுக்கு ஒரே ஒரு நாமினேஷன் தான் பேங்கிங்கில் அலௌடு. லாக்கர் வந்து எக்ஸெப்ஷனுங்க, ஏன்னா அது ரிலேஷன்ஷிப் வேறு, லெஸ்ஸார் லெஸ்ஸின்னு சொல்லுவாங்க. சேவிங்ஸ் அக்கௌண்ட், கரண்ட் அக்கௌண்ட் பொறுத்த வரைக்கும் டெட்டார் கிரெடிட்டார்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு ஒரு ரன்னிங் அக்கௌண்ட்லேயும் ஒரு நாமினேஷன் அலௌடு. ஒரு கேள்வி கேட்கலாம், மைனர் வந்து நாமினியாக போடலாமா அப்படின்ட்டு. பதினெட்டு வயசு கீழே இருக்கிறவங்க மைனர்னு சொல்கிறாங்க, அது இந்தியன் மெஜாரிட்டி ஆக்ட் பிரகாரம் சொல்கிறாங்க. இப்போது மைனர் வந்து நாமினியாக ஆக்கலாம், ஆனால் அதுக்கு ஒரு கார்டியனை அப்பாயிண்டியாக போடணும், அப்போ தான் மைனரை போட முடியும். ஓகே, இப்போ வந்து அக்கௌண்ட் ஹோல்டருக்கு ஏதாவது தவறிட்டாருன்னா நாமினிக்கு உடனே செட்டில் பண்ணுவாங்களா? ஒரு முக்கியமான விஷயங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறப்ப பேங்க் உங்களுக்கு ஃபஸ்ட்டு நாமினி கம்பல்சரின்னு சொல்லி சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு நாமினேஷன்லாம் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நான் வந்து நாமினேஷன் பூரா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன், அக்கௌண்ட் ஹோல்டர் அது வேண்டாம்னு சொன்னாருன்னு உங்கள்கிட்டேருந்து ஒரு கையெழுத்து வாங்கி வைப்பாங்க. இன்கேஸ் அது கையெழுத்து போடவும் நான் ரெடி இல்லை, என்னால் பண்ண முடியாது அப்படின்னா ஒரு விட்னஸை கொண்டு வந்து விட்னஸை கையெழுத்து வாங்கிப்பாங்க. இந்த மாதிரி பேங்க்லேருந்து நாமினேஷன் சம்மந்தமாக எல்லாத்தையுமே அக்கௌண்ட் ஹோல்டருக்கு நாங்கள் சொல்லிட்டோம், அவர் நாமினி வேண்டான்னு சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ரெக்கார்டு வச்சு அக்கௌண்ட் ஓப்பனிங் ஃபார்மோடு வச்சு அனுப்புவாங்க. அதனால் நாமினிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். யார் யாரெல்லாம் நாமினி ஆக்கலாம்? பிளட் ரிலேட்டிவ் அவங்க தான் நாமினி ஆக முடியும், அதாவது லீகல் ஹேர். இப்போது என்னோடய ஃப்ரெண்டை நான் நாமினியாக போட முடியுமா அப்படின்னா போட முடியாது. ஆனால் இப்போது ஒரு வீட்டில் மைனர் குழந்தைங்க தான் இருக்காங்க, மேஜர் யாருமே இல்லை, அப்பாயிண்டி போட முடியாது அப்படின்னா என் ஃப்ரெண்டை நாமினியாக போட்டு அந்த பெனிஃபிட் வந்து அந்த லீகல் ஹேருக்கு தான் போகிற மாதிரி இருக்குமே தவிர அந்த ஃப்ரெண்டை யூஸ் பண்ண முடியாது. அதனால் நாமினி வந்து பிளட் ரிலேட்டிவ் தான் இருக்கணும். தயவு செய்து நீங்கள் இன்றைக்கே போயிட்டு உங்கள் அக்கௌண்ட்டில் நாமினேஷன் நீங்கள் பண்ணலைன்னா இது வரைக்கும் ஒரு நாமினியை போடுங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர் யாராவது நாமினியாக தயவு செய்து போடுங்க. அது போட்டிங்கன்னா, அதாவது இறந்த செய்தி ப்ளஸ் இந்த நாமினியோட ஒரிஜினல் கேஒய்சின்னு சொல்லுவாங்க, நோ your customer, அந்த மாதிரி டாக்குமெண்ட்ஸ் பேங்க்லேருந்து சில டாக்குமெண்ட்ஸ் கேட்பாங்க. அதெல்லாம் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா பதினஞ்சு நாள்லேருந்து முப்பது நாளைக்குள்ளே அந்த பணத்தை எவ்வளோ பணம் இருந்தாலும் அதை செட்டில் பண்ணிடுவாங்க. இப்போது ஃபிக்ஸட் டெபாசிட் மட்டும்தான் இருக்குது, இது வந்து ஹையர் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறனால நான் இப்போ எடுக்க விரும்பலை அப்படின்னு நாமினி நினைச்சாருன்னா எஃப்டியை அப்படியே தக்க வச்சுக்கலாம். அந்த காலம் முடியிற வரைக்கும், எஃப்டியோட பீரியட் முடியிற வரைக்கும் அந்த அக்கௌண்ட் ஃபிக்ஸட் டெபாசிட் வந்து கண்டினியூ ஆகலாம். டேர்ம் டெபாசிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த காலம் முடியிற வரைக்கும். அதுக்கப்புறமா அந்த நாமினி எடுத்துக்கலாம். இப்போ ரன்னிங் அக்கௌண்ட் இருக்குது, சேவிங்ஸ் அக்கௌண்ட்லாம் இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அதில் நாமினி இருக்குன்னா இறந்த செய்தியும் கொடுத்தாச்சுன்னா அக்கௌண்ட் உடனே ஃப்ரீஸ் பண்ணுவாங்க. ஏடிஎம்லேருந்து வந்து நாமினி வந்து பணம் எடுத்துக்கலாமான்னா அது பண்ண முடியாது. ஏடிஎம்லேருந்துலாம் இறந்தவரோட அக்கௌண்ட்லேருந்து எந்த டிரான்சாக்ஷனும் நீங்கள் செய்யக்கூடாது. இறந்த தகவல் உங்களோட டாக்குமெண்ட் மொத்தமாக நாமினி இருந்ததுன்னா அதை கொடுத்துட்டீங்கன்னா பேங்க்லேருந்து இமீடியட்டாக உங்களுக்கு செட்டில் பண்ணுவாங்க பணத்தை, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் எந்த நாள் வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கோ அந்த நாள் வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணி உங்களுக்கு பே பண்ணுவாங்க. ஃபிக்ஸட் டெபாசிட்டாக இருந்ததுன்னா நீங்கள் உடனே வேணும்னாலும் எடுத்துக்கலாம் முழு பணத்தையும் நாமினியை பொறுத்த வரைக்கும். இல்லை அந்த காலம் முடியிற வரைக்கும் வைக்கணும்னாலும் வைக்கலாம். ரெண்டுமே ஆப்ஷன் உங்களுக்கு இருக்குது. அதனால் தயவு செய்து உங்களுக்கு பேங்க் அக்கௌண்ட் இருந்ததுன்னா நீங்கள் இது வரைக்கும் நாமினி போடலைன்னா இன்றைக்கே போயிட்டு நாமினேஷன் செய்யுங்க. அது ரொம்ப முக்கியங்க. Thank you so much. இது உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பாய்.